நாங்கள் பார்க்க முடிகிறது. தானியேல் நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இது என் நேபுகாத்நேச்சரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்தின் அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இங்கே நான் நான் என் என் என்று வருகிறதை பார்க்க முடிகிறது. என்னுடைய மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று என்னுடைய வல்லமையின் பராக்கிரமத்தினால் நான் கட்டின மகா பாபிலோன் என்று அவன் சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. அவன் சொன்னுகிறான், அவன் கட்டி முடித்து விட்டான். கட்டி முடித்தவன் என்ன சொல்லுகிறான்? இது என்னுடைய பராக்கிரமத்தினாலே, என்னுடைய நாமத்தின் பிரஸ்தாபத்துக்கென்று, என்னுடைய என் மகிமையின் பிரஸ்தாபத்துக்கென்று நான் கட்டின நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்ன அந்த வார்த்தை அவனுடைய வாயில் இருக்கும் போதே அவனுடைய ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கிறதை பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்கள் ரெண்டு பேரும்.